எங்க பாண்டியம் எங்க?
Good morning. இன்றைக்கி டே த்ரீ. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உதிச்சு வந்திருக்கு. இன்றைக்கி நானுமே தூங்கி எழுந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நேற்றுலாம் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். இப்போ மணி ஆறு ஹால். ஸோ இப்போ இன்றைக்கி தான் இங்கே காசிக்கு வந்து நம்ம திரும்ப இப்போ போகணும். சரி, அதாவது இங்கே கங்கையில் வந்து இன்றைக்கி கரைக்கணும். ஸோ அதுக்காக இப்போ கிளம்பிகிட்டு இருக்கோம். வணக்கம் மக்களே. ஸோ அதாவது இன்றைக்கி டே டூ.
டே டூ.
ஸோ காலைல எழுந்திரிச்சு இப்போ இந்த கங்கா கங்கையை பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பேலன்ஸு அஸ்தியை அஸ்தியை வந்து இப்போ போய் நாங்கள் கரைச்சிட்டு அப்புறம் அஞ்சு காட்டுலேயும் வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு நாங்கள் வரணும். ஸோ இதுதான் இன்றைக்கி இப்போ க மார்னிங் ப்ராசஸ்.
அஞ்சு காட்டுனா என்ன, ஒரு ஒரு எரியிற இடம் தானே காட்டுனா.
காட்டுறது வந்து ஒவ்வொரு பாதை. அதாவது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது சவுக்கி காட்டு, அப்புறம் ஹரிச்சந்திரா காட்டு, அப்புறம் இந்த மாதிரி வரிசையாக இருக்கும்.
ஹரிச்சந்திர காட்டு.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா இருக்கும்.
ஆமா,
அதான் படித்துறை,
காட்டுங்கிறது படித்துறை.
ஆ எக்ஸாக்ட்லி படித்துறை.
படித்துறை அதான் ஒவ்வொரு வழி, அது அதுக்காக அந்த படித்துறை இது.
ம்
இப்போ நம்ம சவுக்கியில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி ஒவ்வொன்றா அஞ்சு இது போகணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அமாவாசைனால மதியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாய்லோக சாய்லோக பாபா ட்ரஸ்ட்லேருந்து அண்ணன் பாலா அண்ணன் வந்து ஒரு அன்னதானம், சிறப்பான ஒரு அன்னதானம் ரெடி பண்ணியிருக்காரு. அப்புறம் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காரு, ருத்ர அபிஷேகம்.
ஆமா, இன்னைக்கு என்ன ப்ரோ பண்ண போறோம்? பிளான் வாங்க, அப்படியே சொல்லுங்க.
வாங்கண்ணே,
வாங்க, இன்னையோட பிளான் சொல்லுங்க.
இன்றைக்கி ப்ரோக்ராம் வந்து காலையில் இப்போது அண்ணனுடைய அஸ்தியை வந்து நம்ம புனித கங்காவில் கரைக்கிறோம். நேற்று வந்து டே ஒனில் வந்து திரிவேணி சங்கமத்தில் கரைச்சோம். பேலன்ஸ் வந்து இங்கே கங்காவில் கரைச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம பஞ்சகாட் ஸ்நானம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து ருத்ராபிஷேகம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கௌரி கேதாரீஸ்வரர். கௌரி கேதாரீஸ்வரர் வந்து சுயம்பு, இங்கே காசியில் இருக்கிற சுயம்பு லிங்கம். காசியில் மொத்தம் ரெண்டு சுயம்பு, ஒரு ஜோதிர்லிங்கம். இதில் ஒரு சுயம்பு வந்து கௌரி கேதாரீஸ்வரர், இன்னொன்று வந்து தில்பாண்டேஸ்வரர்.
ம்
ஸோ இவர் வந்து காசி விஸ்வநாதர் வந்து ஜோதிர்லிங்கம். இது வந்து கௌரி கேதாரீஸ்வரர் என்ன ஸ்பெஷல்னா, கேதார்நாத் இருக்கிறார் இல்லையா, கேதார்நாத்தில் இருக்க அதே சுவாமி தான் இங்கே அம்பாலோட இருக்கிறார்.
ம் ம்
அர்த்தநாதீஸ்வரராக கௌரி கேதாரீஸ்வரராக இருக்கிறாரு.
அதனால கௌரி கேதார்.
ஆமாம், கௌரி கேதாரீஸ்வரர். இவங்க இந்த கோயிலை தரிசனம் பண்ணுறது வந்து செவன் டைம்ஸ் கேதார்நாத் போனதுக்கு சமம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜியான ஒரு டெம்பிள். இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம சாய்லோகபாலா ட்ரஸ்ட்டில் இன்றைக்கி ஈவினிங் நம்ம பீப்புள் எல்லாருக்குமே கருவறையில் இருந்து ருத்ராபிஷேகம் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம்
இன்றைக்கி அண்ணனுடைய ரிச்சுவல்ஸ் முடித்த உடனே ஃபஸ்ட்டு ருத்ராபிஷேகம் தான் முடிச்சுட்டு இன்றையோட ப்ரோக்ராம் அதுதான். நாளைக்கு தேர்ஸ்டேனுங்கிறதுனால நாளைக்கு காலையில் காசி விஸ்வநாதர் தர்ஷன் இதெல்லாம் முடிச்சுட்டு அண்ணன் அண்ணனுடைய பேரில் நம்ம ட்ரஸ்ட்டு மூலமாக இங்கே வந்து அன்னதானம் பிளான் பண்ணியிருக்கோம்.
நம்ம பாபா.
ஒரு கிராண்ட் அன்னதானம் சாதுக்களுக்கும் சன்னியாசிகளுக்கும். அது நாளைக்கு ப்ரோக்ராமாக நாளைக்கு நம்ம என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஆமா, நாளைக்கு டீட்டெயிலாக பேசு.
ஆமாம்,
டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இந்த ருத்ர அபிஷேக அபிஷேகத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக நீங்கள் காணலாம். ஸோ இந்த வீடியோ அப்படியே பார்த்துட்டே இருங்க.
ஃபுல்லாக வரும்.
ஆமாம், ஃபுல்லாக வரும்.
ஆமாம், இந்த ருத்ராபிஷேகம் வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், பர்மிஷன் வாங்கியிருக்கோம். ஏன்னா அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரும் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
அது பாலா பிரதர் கஷ்டப்பட்டு
ஸ்பெஷல் ஸ்பெஷல் அப் இது இது வாங்கியிருக்கோம், அதாவது அப்ரூவல் வாங்கியிருக்கோம். ம் டன்.
ஸ்ரீ ருத்ராபிஷேகம்ங்கிறது இறைவனுக்கு சிவபெருமானுக்கு செய்கிற ருத்ரம். ருத்ரம் சமக்கம் படித்து தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கே இவருக்கு வந்து பால், பஞ்சாமிர்தம், கங்கா நீர் இதனால பண்ணுற ருத்ராபிஷேகம் தான் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் அந்த பாக்கியம் வீடியோவில் பார்க்குறதே கிடைக்காது. அதை வந்து எல்லாருக்கும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த இன்னைக்கு ஈவினிங் டெலிகாஸ்டே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
thank you.
பார்ப்போம். Thank you, thank you.
Thank you தேங்க்யூண்ணா.
Om
போமா.
So இப்போ வந்து ஒரு குருஜி இருக்கார்ல, அவர் தான் பண்ண போறாரு.
Om Sairam.
அண்ட் இந்த ஏரியா தான் வந்து பாலா பிரதர் வந்து நம்ம சொல்லுவோம் தெரியுமா, பாபாவுக்கு கங்கா ஆர்த்தி பண்ணுறாங்க, அது இங்கேருந்து தான். ஸோ எவ்ரி பௌர்ணமி வந்து ஸ்பெஷலாக சாய்லோக பாலா ட்ரஸ்ட்லேருந்து அவர் பண்ணுறாரு பாபாக்காக. சரி போகலாமா எல்லாரும்? வாங்க போகலாம். பாய் நட்சத்திரன், டாட்டா.
అన్నీ నాతో వీళ్ళందరూ కలిపి ఒక గ్రూప్ వచ్చారు. మీరందరూ అప్పుడు కార్తీక మాసము మీ అందరూ తొమ్మిది రోజులు ఉన్నారు కదా, మీ వాళ్ళందరూ. మేము ఉన్నామని వీళ్ళు పది రోజులు ఉండడానికి వచ్చారు.
चलना है भैया बोट पे आप लोग को, आपको घाट घुमा के मंदिर घुमा बोल रहे कि
ఉన్నారు. మానస మానస అనుకోకుండా మానస ఆ, ఏమో ఎప్పుడైనా దాన్ని కాపాడాలని, అతను మనసు మార్చేటట్టు చేయి తండ్రి అని నాకు ఆ పిల్లాడికి మాటలు వచ్చి వాడు మనసు మారాలి. వాడికి అనుమానం ఉన్నది పైకి తీసేయాలి.
ஓன்லி பாட் மட்டும்தான் இலையில நல்லா త్రయంబకం యజామహే సుగంధిం పుష్టివర్ధనం పూర్వారుంద్రాం మృత్యో మృత్యుయమామృతాత్ త్రయంబకం యజామహే సుగంధిం పుష్టివర్ధనం పూర్వారుంద్రాం మృత్యో పూర్వారుంద్రాం మృత్యో మృత్యుయమామృతాత్ త్రయంబకం యజామహే సుగంధిం పుష్టివర్ధనం పూర్వారుంద్రాం మృత్యో మృత్యుయమామృతాత్ త్రయంబకం యజామహే సుగంధిం పుష్టివర్ధనం పూర్వారు உடம்புல విరోధేన బ్రహ్మకర్మ సమారభే ప్రాణాయామ వినియోగ. మూడు మూడు నుంచి ప్రాణాయామం. ఓం భూ ఓం హ్రాం హ్రాం శ్రీ మహావిష్ణు రాజ్ఞస్య అద్య బ్రహ్మణః ద్వితీయ పరార్థే వేద వరాహ కల్ చూడం గోత్రం శివగోత్రాయ మామ వాడి పేరు శంకరన్నేశ్వర దాసానాం ఆవాహయామి ఆసంతర్ప్య నవరత్నక సింహాసంతర్ప్య స్వస్థా దేవాసర పునరభి స్వస్థానం. இடத்த கையில் மஞ்சள் வாங்குங்க, கொஞ்சம் தண்ணி போட்டு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க. எல்லா பாட்டுக்கு சைடில் எல்லா கம்ப்ளீட் பாட்டுக்கு.
ఎల్లో పాటు
ஆ பின்னாடி கொஞ்சம் நல்லா தெரியும். பின்னாடி ஆ அங்கதான்.
మధ్య పానీయం సార్ కొంచెం తన్ని బెల్లం మీద పెట్టాను మధ్య మధ్య.
எங்கும் நிறைந்தவனே, நெருப்பாயிருப்பவனே, ஆடும் பரம்பொருளே, அழிக்கும் அக்னியே, அழிக்கும் அக்னியே, ஆக்கும் மந்திரமே, அண்டமாளும் ஒளியே, அருளில் திளைக்கும் வழியே, கைலை நாதா கருணையின் ஊற்றே. அனைத்தையும் ஆளும் ஆதி சங்கரா, சத்தியமே உந்தன் நாம சங்கரா, ஆதி மூலமே ஹர ஹர சங்கரா, காசிநாதனே நித்ய சுபங்கரா, நீலகண்டனே சம்போ மகாதேவா, இந்த காவிய புகழ் என்றும் வாழ்கவே.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் படங்கள்ல அதிகமாக பார்க்கக்கூடிய இடம்.
காசினா இதான்.
காசினாலே இந்த இடத்த தான் காட்டுவாங்க. இந்த அங்கே ஒரு படிக்கட்டு இருக்குல்ல, அந்த ஒரு இது இந்த படிக்கட்டில் தான் நிறையா பேர் உட்காந்த மாதிரிலாம் ஷார்ட்ஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ இது கேதர் காட்டு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் சிவ சிவ சிவன்னு இருக்கு பார்த்தீங்களா.
எங்கும் நிறைந்தவனே, நெருப்பாயிருப்பவனே, ஆடும் பரம்பொருளே, அழிக்கும் அக்னியே, அழிக்கும் அக்னியே, ஆக்கும் மந்திரமே, அண்டமாளும் ஒளியே, அருளில் திளைக்கும் வழியே, கைலை நாதா கருணையின் ஊற்றே.
இன்னைக்கு டே வந்து பயங்கர பீஸ்ஃபுல்லாக எமோஷ்னலாகவும் இருந்துச்சு, ரொம்ப பாசிட்டிவாகவும் இருந்துச்சு. அண்ட் இன்னைக்கு வந்து டே டூ வந்து அழகாக எங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கலாமா?
ஆமாம்,
சூப்பர். ஸோ வந்து இப்போ வந்து நிறைய ஆ
உண்மையாக. அதாவது இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த அஞ்சு காட்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நானம் பண்ணதாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாமாவோட இறுதியாக அந்த அஸ்தி கரைச்ச விஷயமா இருக்கட்டும். அதாவது இதுதான் அவரோட உடலாக நம்ம வந்து கை நம்ம கையில் இருந்த ஒரு விஷயம். இதுக்கப்புறம் முழுமையாக நினைவில் மட்டும் வாழக்கூடியதாக மாறுது. அதாவது அவர் உடல் பொருள் ஆவி அப்படின்ற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி தான் அது கடைசியாக முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி அமாவாசை, கார்த்திகை அமாவாசை அதுமா அது இங்கே காசி மண்ணில் அது முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் நினைவாக இருந்து எங்களுக்கு முழுமையாக என்ன சொல்கிறது, எங்கள் குடும்பத்துக்கான ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அது இப்போயே உணர்றோம், நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை உணர்ந்தோம். அதே மாதிரி நட்சத்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் அவங்க வந்து இவ்வளோ பெரிய பாசிட்டிவாக அவனுக்கு நிறையா விஷயங்கள் கிடச்சிருக்கு. இன்றைக்கி அந்த பதினோரு மாதத்துல அவன் காசி வந்து இந்த அஞ்சு காட்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, எங்கள் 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 பரம்பரைக்கே ஒரு பெரிய விஷயமா தெரியுது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி அண்ணன் நிறையா சொன்னார் எங்களுக்கு. நீங்கள் அதை கேட்டிங்கன்னா இன்னும் இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வரும்.
காசி வந்து எந்த மாதிரி ஒரு கஷேத்திரம்னா, நிறைய பேர் வந்து காசி வந்து ஏஜுக்கு அப்புறம் தான் வரணும், கடமைகள்லாம் முடிச்சுட்டு கல்யாணம் முடிச்சுட்டு தான் வரணும், சின்ன வயசில் போகிறீங்க என்னையே கேட்டாங்க எல்லோரும்.
ம் ம் கண்டிப்பாக.
இன்னமும் நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ போக வேண்டானுங்கிறாங்க, வீட்டில் அம்மா அப்பாலாம் சொல்கிறாங்க. பயங்கரமான ஒரு மித்து ஒன்று இருக்குது சவுத் இந்தியன் பீப்புள்ஸுக்கு.
ம் உண்மைதான்.
அது வந்து ஆக்சுவலாக பொய்யான மித்து. அதை எப்படி போஸ்டர் பண்ணுறேனே தெரியல. இப்போது நான் ஏன் சொல்லேன்னா, நம்ம நட்சத்திரன் வந்து ஸோ பிளஸ்டு.
இல்லை, அந்த மித்தை சொல்லும் போது நான் எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, அம் அம்மாச்சி இருக்காங்கல்ல, நம்ம கல்யாணம் ஆகும்போது நம்ம அம்மாச்சியோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க என்ன சொன்னாங்க, கார்த்திக் கல்யாணமா எப்படி சூப்பர் அப்படின்னு இருக்கும்போது, ஆமாம் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா எனக்கு அப்படியே நிம்மதியாயிருவேன், எனக்கு தான் ரயில்வே பாஸ் இருக்குது, அப்பா வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தாலும் ரயில்வே பாஸ் இருக்கு, நான் பாட்டு காசி ராமேஸ்வரம் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பேன்னு சொன்னது.
ம் ம்
எனக்கு உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கூப்பிட்டு கார்த்தி அம்மா இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறா, நீ எல்லாரையும் பார்க்குற, இத்தனை குழந்தைய பார்க்குற, நீ அம்மா ஒழுங்காக பார்க்கல, அம்மா வந்து காசி போகிறேன்னு சொல்கிறா அப்படின்னு. எங்கள் அம்மா காசி போகிறேன்னு சொன்னாங்க, ஆல்ரெடி காசி போயிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு. இல்லை அவள் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தே காசிக்கு போக போறேன்ட்டா அப்படின்னு ஒரு எமோஷனலாகி பேசினாங்க. வந்து அம்மா கூட என்னம்மா இப்படி எதுவும் சொல்கிறாங்கன்னு. அவ்வளோதான், இல்லை நான் காசி ராமேஸ்வரம் ஜாலியாக சுற்றுவேன்னு சொன்னேன்டா, இதை வந்து என்னமோ காசி போகிறேன்னு சொன்னாலே திரும்பா பயணம்ன்ற மாதிரி இவங்க ஒரு ப பேச்சை வந்து கொடுக்குறாங்கன்ட்டு இந்த திரும்பா பயணம்னு ஒரு வார்த்தை இருக்குது மித்துல.
ஆ
ஆ ஆமாம்.
ஆ
இல்லை, அது என்ன ரீசன்னா, அந்த காலத்தில் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அங்கேருந்து வரத்துக்கு பயணங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ட்ரெயின், ஃப்ளைட் எதுவுமே. இன்றைக்கி வந்து ஃப்ளைட் ஏறினா ரெண்டரை மணி நேரத்துல வந்து இறங்கிட்டோம் காசியில்.
ஆமாம்.
அன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. காசி வந்து ஒரு மயான பூமி, மோட்சத்துக்கான ஸ்தலம்.
ம்
சிவன் வந்து எம்பெருமான் கைலாயத்தை கூட விட்டு கொடுப்பேன், காசியை விட்டு தர மாட்டேன்னு சொல்கிறதுக்கு காரணம் அவர் அவருடைய ஆத்மார்த்தமான ஊர் இது. அப்படி இருக்கப்போ சிவனடியார்கள்லாம் இங்கே வந்து தன்னுடைய உயிரை உயிர் போகணும், இங்கே உள்ள மணிக்கர்ணிகை காட்டிலையோ ஹரிச்சந்திர காட்டிலையோ தன்னுடைய உடம்பு வந்து சாம்பலாகணும், இங்கே கரைக்கப்படணும்னு ஆசைப்பட்டு அவங்க ரொம்ப ஏஜ்ட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வரணும்னா அந்த காலத்தில் நடந்தோ இல்லை மாட்டு வண்டியிலையோ இப்படி ஊர் மாறி மாறி வரத்துக்கு ஒரு ஆறு மாதம் ஆகிடும் அவங்க வர்றதுக்கு.
கண்டிப்பாக.
திரும்ப அந்த ஏஜுக்கு அவங்க ரிட்டர்ன் ஆக முடியாதுங்கிறதுனால தான் வயசாகி கடமைகள்லாம் முடிச்சுட்டு வரணும்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சு, அதை இவங்க நம்ம ஆளுங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல, அதை ஒரு பழக்கமாக ஆக்கிட்டாங்க.
ம்
பழக்கமாக்கிட்டு சின்ன வயசில் போகக்கூடாது, கடமைகள் முடிச்சுட்டு தான் போகணும், அதை முடிச்சுட்டு தான் போகணும்னு. ஆக்சுவலாக அந்த மாதிரியான இடமே இது கிடையாது. ஏன்னா நான் வந்து இந்த ஒரு பத்து வருஷமாக நான் காசி வரேன்.
ம்
அப்போ வந்து ஒரு நாலு வருஷமாக தொடர்ந்து டிசம்பர் டிசம்பர் நம்ம திருவண்ணாமலை தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபம் அந்த கார்த்திகை நான் பரணி நட்சத்திரங்கிறதுனால அந்த மகாபரணிக்கு இங்கே வர ஆரம்பித்தேன். நாலஞ்சு வருஷம் தொடர்ந்து வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எப்போ நம்ம ஷிரடி சாய்பாபா சார்பாக சவுக்கி காட்டில் கங்கா ஆரத்தி ஆரம்பித்தோமோ பௌர்ணமி பௌர்ணமி, இப்போ மூ மூணு வருஷம் மாதம் மாதம் வந்திருக்கேன், முப்பத்தாறு மாதம். இப்போ அடுத்த மாதம் பௌர்ணமி முப்பத்தி ஏழாவது பௌர்ணமி.
ம்
இங்கே வர வர தான் இங்கே உள்ள விஷயங்கள் நமக்கு தெரிய வருது.
ம்
இங்கே உள்ளவங்க மூலமாக நம்ம கேட்கும் போது இங்கே சவுத் இந்தியாவில் என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எதுவுமே இங்கே கிடையாது.
ம்
ம்
எல்லாம் அதாவது ஒன்று கூட உண்மை கிடையாது. அது எப்படி வந்து அவங்க இதை கன்ஃபார்ம் பண்ணி இதை இன்னும் இதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல. அதனால தான் எனக்கு என்ன ஆசைன்னா மக்களுக்கு இதை சவுத் இந்தியாவில் புரிய வைக்கணும். இது வந்து காசி கஷேத்திரம் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கஷேத்திரம், இங்கே சுற்றி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம்
இங்கே வந்து சுற்றி காலபைரவர் கஷேத்திரமே அறுபத்தி நாலு இருக்குது, அனுமன் கஷேத்திரம் நூற்றி எட்டு இருக்குது. இதெல்லாம் நிறைய சொல்கிறாங்க, நிறைய சொல்லப்பட்டுருக்கு.
ம்
இவ்வளோ பெரிய எனர்ஜெட்டிக்கான கஷேத்திரத்தில் ஏன் வந்து இந்த மித்தை ஃபாலோ பண்ணி மக்கள் போகிறாங்கன்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, உலகத்திலேயே காசி விஸ்வநாதர் மட்டும்தான் குபேர அம்சமாக இருக்கிறாரு, மகாலட்சுமி அம்சமாக இருக்கிறாரு.
ஓ ம்
ம்
பெருமாள் வந்து அவருக்கே ஒரு கஷ்டகாலம் வந்து பணம் இல்லாத டயத்தில் எம்பெருமான்கிட்ட வந்து
கேட்பார்.
அவருடைய கஷ்டத்தை சொல்லி பணம் கேட்கும்போது குபேரனை சுவாமி வந்து பெருமாள்கிட்ட அனுப்பி வச்சதா ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க.
ஓ
அப்போது சி பெருமாள் அவருக்கான ஐஸ்வர்யம் எல்லாமே எதுவுமே இது கிடையாது, அதெல்லாமே உண்மையான விஷயங்கள் நடக்கிற.
ம்
ஆனால் அவ அவருக்கும் படியளந்தது ஈசன்.
ஆ, பெருமாளோட கல்யாணத்துல தானே கேட்பார் கடன்.
ம்
ஆமாம், அவருக்கு படியளந்தது ஈசன்.
ஆ
ஈசன்.
இங்கே காசியில் மட்டும்தான் குபேர அம்சமாக இருக்கிறாரு. நான் அதனால தான் எனக்கு என்ன ஆசைனா சின்ன பசங்க நிறையா வரணும், ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் வரணும், குழந்தைங்க நிறையா வரணும்.
ம் ம்
ஏன்னா அவங்களாம் அந்த ஏஜில் ட இந்த மண்ணை டச் பண்ணாங்கன்னா அதோட வைப்ரேஷன் அவங்களுடைய மாற்றங்களே வேறு மாதிரி இருக்கும்,
ம்
கண்டிப்பா கண்டிப்பா
செல்ஃப் டிசிப்ளின் வரும். இது இது எல்லாத்துக்குமே காசி கஷேத்திரம் வந்து ஒரு முக்கியமான கஷேத்திரம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இயற்கையாகவே செல்ஃப் டிசிப்ளின் வந்துடும். யார் ஒருவங்க காசியில் வந்து காலை வைக்கிறாங்களோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க லைஃபுடைய மாற்றங்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாற்றங்கள் இருக்கும், சரிங்களா?
ம்
அதனால எனக்கு என்னென்னா இந்த எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம்னா நட்சத்திரனுக்காக. எனக்கு உண்மையிலேயே நான் இந்த டோட்டல் ப்ரோக்ராம்லேயும் நான் நட்சத்திரம் தான் ஃபாலோ பண்ணுறேன். அது எந்த அளவுக்கு ஸோ பிளஸ்டாக இருந்தால் இந்த பதினோரு மாத குழந்தையில இங்கே வந்து திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு பஞ்சகாட் ஸ்நானம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ருத்ராபிஷேகம் பாலாபிஷேகம் பண்ணியிருக்கான், இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கான். இதுலேயே ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, ரோபோசங்கர் அண்ணன் வந்து அவர் கடவுளோட ஐக்கியம் ஆயிட்டார். அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் வந்து நம்ம நட்சத்திரனுக்கு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் தான் அவங்கள்ட்ட சாயந்தரம் சொன்னேன் இல்லையா, அவனுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அவன் வளர வளர நீங்கள் நினைப்பீங்க robo sankar அண்ணனுடைய ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு உச்சத்தில் உங்கள் ஃபேமிலியில் இருக்குங்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.
கண்டிப்பாக.
இதை நான் வந்து ஈவினிங்கே உங்கள்கிட்ட ருத்ராபிஷேகம் நடக்கும்போது சொன்னேன் இல்லையா, அந்த இது எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல, பதினோரு மாதம் குழந்தை ஒரு வயசுக்குள்ளே.
ம்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இவ்வளோ நாள் நான் வரேன்ல, இன்னும் எங்கள் வீட்டிலேருந்து ஒய்ஃபு பாப்பா யாருமே நான் வரல.
வரல. ம்.
எல்லாருமே கேட்பாங்க, இங்கே உள்ள பூஜாரிலாம் கேட்பாங்க, எல்லாரும் நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, ஃபேமிலி வராங்க, உங்கள் வீட்டில் யாருமே இன்னும் பார்க்கவே இல்லையே அப்படின்ட்டு. சரி, அவங்களுக்கு வேலை போல் எல்லாமே ஓகே, பட் நான் மாதம் மாதம் போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு இதோடைய இது தெரியலையான்னு தெரியல.
கண்டிப்பாக. ம்.
சரி, சிவனை பற்றி எல்லாமே தெரியும், என் ஒய்ஃப் வந்து பயங்கரமான சிவபக்தி வேறு.
கண்டிப்பாக.
பட் அவங்களுக்கு ஈஸியாக அந்த பிரசாதம்லாம் கிடைக்கிறதுனால அது தெரியலையான்னு தெரியல. நானும் ஒரு ஒரு தடவை அவங்களை கூப்பிட்டு வரணும்னு பிளான் பண்ணுறேன். பட் எல்லாத்தையும் மீறி சாமி நினைக்கணும் ஒன்று அப்படிங்கிறப்போ இப்போது நட்சத்திரன் வந்து ரொம்ப ரொம்ப பிளஸ்டு.
ஆமாம், உண்மை உண்மை. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் வரணும், காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க வரணும், ஃபேமிலியோடு வரணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தைங்களோட வரணும்.
ம்.
அந்த மாதிரியான கஷேத்திரம் இது, அந்த மாதிரியான இடம் இது, இந்த புண்ணிய பூமி.
கண்டிப்பாக நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். எனக்கு எனக்கு இங்கே வந்தப்பறம் நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. நீங்களும் கண்டிப்பாக அடுத்து காசி வரணும்னு இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். முடிஞ்சால் எங்கள் கூட சேர்ந்தே நீங்கள் வரலாம்.
ஆமா, ஆக்சுவலி வந்து
ஏன்னா இப்போ ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு. ஏன்னா அந்த பௌர்ணமி பௌர்ணமிக்கு அண்ணன் பண்ணுற அந்த ஆமாம், இல்லை அது நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போட போகிறோம்.
ஆ அதை சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா ஆ ஓ வீடியோ போட போறீங்களா? சரி, சாரி சாரி.
ஏன்னா இது இதுவே ரொம்ப லென்த்தியாக இருக்குது, மக்கள் ரொம்ப அதிகம் பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
ஸோ அதனால் இன்றைக்கி ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு.
ஸோ
நாங்கள் காலைல சொன்னோம் தெரியுமா, அந்த ருத்ராபிஷேகம். இந்த ருத்ராபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இவ்வளோ அழகா இருந்துச்சு.
நாங்கள் ஒரு சொன்ன மாதிரி டீட்டெயிலாக காட்டணும்னு ஆசைப்பட்டனால கண்டிப்பாக இதுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு அதுதான் வருது.
Thanks to Bala brother and Shankarji தான்.
so அந்த கோயிலில் நாங்கள் எப்படி இருந்தோம், அவன் கண்ணு பத்தலை.
கண்ணு பத்தல, ரெண்டு கண்ணு பத்தல.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நன்றி மக்களே. இது பயனுள்ள நிறைய பேருக்கு இது வந்து இது கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா தேவைப்படுற நிறையா பேருக்கு.
ஆமா
எங்களுக்கு வந்து இந்த விஷயம் பண்ணணும், காசியில் போய் பண்ணணும் போது நாங்கள் முதல் யூடியூப்பில் தான் தேடணும்.
ஆமா.
இது என்ன ப்ராசஸ், எப்படி இருக்குது, என்ன பார்க்கலாம் பார்க்கும்போது தமிழில் எதுக்குமே டீட்டெயிலாக டீட்டெயில்டாக ஒரு ப்ராசஸே இல்லை.
அண்ட் ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க.
அப்போ தான் என்னாச்சுன்னா, சரி நம்ம போகிறோம்ல, இது நாலு பேருக்கு பயன்படட்டும், ஸோ நாலு பேருக்கு இது இது மூலமாக தெரியட்டும், இது இது இப்படி பண்ணணுமா, ஓ இந்த ப்ராசஸ் இருக்கா, இப்படி போய் ஸ்டே பண்ணலாமா அப்படின்னு தெரியட்டுன்றக்காக தான் இந்த வீடியோ.
அண்ட் நிறைய பேர் கேட்டாலும் ஒரு ஒருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க, எங்களுக்கும் சரியா புரியல.
ஆமாம், சரியாக புரியலை. பட் நான் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளவங்க கண்டிப்பாக பயன்படுவீங்க.
அண்ட் இப்போ வந்துட்டு எங்களுக்கு நிறைய வந்துருச்சு. அண்ட் ரெண்டு பில்லர்ஸை நாங்க இங்க சம்பாரிச்சு வச்சிருக்கோம். காசி டிவைன் ட்ரிப்னா ஒண்ணு வந்து பாலா பிரதர், காசின்னா சங்கர்ஜி இன்னொன்னு.
இன்னொன்று மொழி தெரியாத விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணி எங்களை கொண்டு வந்தது அவர் ஒருத்தர் தான்.
ஆமா
ஸோ அதுக்காக பெரிய நன்றி.
கங்காரத்தை பற்றி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக சங்கர் தான் மெயின் ரோல் அதில்.
ஆமாம், அவர் தான் மெயின் ரோல் அது.
ஆமா
ஸோ அந்த வீடியோ நீங்கள் கே கேளுங்களேன். அதாவது நிறைய விஷயம் வந்து நம்ம தேட தேட நிறைய கிடைக்குன்ற மாதிரி இங்கே இந்த தேடலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய விஷயம் கிடச்சிச்சு.
கிடைச்சது.
ஸோ அதை தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம் என்ன எல்லாரும் மால்தீவ்ஸ் ஒரு ஒரு இது ஸ்பாட்டாக போய் ட்ரிப்பு போடுறீங்க, குரூப் ட்ரிப் போடுறீங்க.
ஸோ நன்றி மக்களே, கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளவங்க.
நாங்கள் போடுற அடுத்த ட்ரிப்பு காசிக்கு குரூப் ட்ரிப்பு.
ஆமாம்,
உங்கள் பாண்டியம்மாவோட சேர்ந்து எல்லாம் ஒரு ஒரு காசி ட்ரிப் எல்லாம் போகலாம். நான் இப்போ யோசிச்சுட்டேன், எவ்ரி பௌர்ணமி
எவரி பௌர்ண எவரி பௌர்ணமி ஆமாம்,
எவரி பௌர்ணமி வரலாம்.
கரெக்டாக பௌர்ணமி டைமில் பிளான் பண்ணோம்னா நம்ம இந்த காட்டும் கவர் பண்ணிடலாம். அண்ட் பாலா பிரதரோட ஃபுல் என்ன சொல்கிறது ஆர்த்தியுமே கங்கா ஆர்த்தி. ஏன்னா பாபாக்குன்னு ஸ்பெஷல் ஆர்த்தி பண்ணுறதே இல்லை இந்தியாவிலே, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை.
ஷிரடி சாய்பாபா.
ஷிரடி சாய்பாபாக்கு யாருமே பண்ணதில்லை, பட் பாலா பிரதர் பண்ணுறாரு. ஸோ அதையும் நம்ம கவர் பண்ணிடலாம். சூப்பர் பிளான் நாங்கள் இப்போ போட்டு வச்சுருக்கோம்.
நாங்கள் அந்த பிளானை தான் இப்போ அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
அடுத்த வீடியோவில் வரோம்.
நன்றி.
பாய்.
Okay, bye.